ariyalur மாவட்டத்தில் உள்ள ariyalur மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதலாக 201 வாக்குச்சாவடிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசியல் கட்சிகளின் ஒப்புதல் கூட்டம் இன்று ariyalur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னா தலைமை தாங்கினார். அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களிடம் ariyalur மாவட்டத்திற்கு உட்பட்ட ariyalur மற்றும் ஜெயங்கொண்டம் ஆகிய இரு சட்டமன்ற தொகுதிகளில் 2,62,998 ஆண் வாக்காளர்களும், 2,67,017 பெண் வாக்காளர்களும், இதர வாக்காளர்கள் 10 பேரும் சேர்ந்து மொத்தம் 5,30,025 வாக்காளர்கள் உள்ளதாகவும், இவர்கள் 593 வாக்குச்சாவடிகளில் வாக்களித்து வந்ததாகவும், இந்நிலையில் கொரோனா பரவுதலை கட்டுப்படுத்தும் வகையில் மேற்கொண்ட நடவடிக்கையை அடுத்து 1000 வாக்காளர்களுக்கு மேல் உள்ள வாக்குச்சாவடிகளை பிரித்து இரு வாக்குச்சாவடிகளாக மாற்றும் பணி நடைபெற்றுள்ளதாகவும், இதனையொட்டி ariyalur மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதலாக 201 வாக்குச்சாவடிகள் அதிகரித்துள்ளது. அதில் 189 வாக்குச்சாவடிகளில் அந்தந்த மையங்களிலே கூடுதலாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 12 வாக்குச்சாவடிகள் அருகாமையில் உள்ள மாற்றுப்பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் விளக்கம் அளித்தார்.
ஜெயங்கொண்டத்துல 5.
வேற எதுவும் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்க.